வீட்டுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பாம்பு புத்து. இந்த இடம் முன்னாடி வந்து பிஞ்சக்காலாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுனதுனால இந்த புத்து மட்டும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து பழைய புத்தில் உள்ளது, மேலே உள்ளது மறுபடியும் எடுத்து எடுத்து கட்டிக்கிட்டே வருது கரையாங்கத்துக்கு. அப்படியே மண் ஈர மண்ணோட எப்படி இருக்குது. இந்த பக்கத்து இந்த பாதி புத்துல உள்ள மண் வெட்டி வேறு யாரோ அள்ளியிருக்காங்க. இதை அள்ளி என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணடுப்பெல்லாம் முழுகுறதுக்கு. இந்த பாம்பு புத்தே ஏன் கரையான் புத்துன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த வருங்களுக்கு கரையான் முதல்ல குட்டி குட்டியாக ஆரம்பித்து இது மாதிரி இது பண்ணி புத்து புத்து பண்ணிடும். அப்புறம் பெருசாக வந்ததுக்கப்புறம் புத்து கட்டின உடனே பாம்பு ஏறி உள்ளே உட்காந்துரும். பழசெல்லாம் உடச்சி விட்டு இப்போ புதுசாக ஏறி முழு கம்பியிலே அறதுக்கு ஏறிடுச்சு. இதுலேயும் பாதி பக்கத்து ஒன்று உடஞ்சி போயிருக்குது. இங்கிட்டெல்லாம் குட்டி குட்டியாக வேறு அடுத்து அப்படியே அதோட கண்டினியூஷனாக இருக்குது. இன்னும் அந்த பக்கம் போனோம்னா நல்லா தெரியும். நான் வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறதுனால அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ உயரம், இடுப்பு உயரத்தோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாதி முழு கம்பிக்கு இருக்குது. எத்தனை பேர் இந்த மாதிரி பாம்பு புத்தை வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பாதி முள்ளு கம்பி அப்படியே உள்ளேயே வச்சு அதுலேயே சேர்த்து பிடிச்சி கட்டிடுச்சு.